ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார்கள் தம் செயலை மிஞ்சி நிற்கும் தன்மை உடையவளான ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் ஒன்பதாவது நாள் பாசுரம் என்று தூமணி மாடத்து அப்படிங்கிற பாசுரம். கோபிமார்களை எழுப்பும் பிரகரணத்தில் நான்காவது பாசுரம். இந்த பாசுரத்தில் வந்து விடிந்ததற்கு அடையாளங்களை ஆண்டாள் கூறவில்லை. இதில் அவள் அழைக்கும் பெண்ணை வந்து தன் மாமான் மகள் அப்படின்னு சொல்கிறான். ஆத்ம சம்பந்தம் ஆத்ம சம்பந்தம் இருந்தால் கூட சரீர பந்தமும் தேவை. அங்கே இருக்கிற ஆயர்பாடியில் இருக்கிற ஒரு பெண்ணோட தமக்கு சரீர பந்தமும் தேவைன்னு ஆண்டாளுக்கு ஆசை. அதனால் இந்த பெண்ணை தன் மாமான் மகளே என்று கூப்பிடுகிறாளாம் ஆண்டாள். என்னதான் கூரத்தாழ்வான் ராமானுஜரோட சத் சிஷ்யர், பிரதான சிஷ்யராக இருந்தாலும் முதலியாண்டானை போல் தனக்கு ராமானுஜரோட சரீர பந்தம் இல்லையேன்னு கூரத்தாழ்வானே வருத்தப்படுவாராம். ஆக சரீர பந்துங்கிறதும் ஒரு சிறப்பானது. ஆத்மா சம்பந்தத்தோட சேர்ந்து சரீர சம்பந்தமும் இருந்ததுன்னா அது இன்னும் ரொம்ப சிறப்பு இல்லையா? அந்த சிறப்புக்காகவே ஆண்டாள் அந்த பெண்ணை தன்னோட மாமான் மகளே எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறா. அவள் எழுந்துக்கலை அப்படிங்கிறதுனால மாமி கிட்ட சொல்கிறாளாம், உன் மகள் என்ன ஊமையா செவிடா, இல்லை அவளை நீங்கள்லாம் சேர்ந்து காவல் வச்சிருக்கேளா வெளில வரக்கூடாதுன்னு, இல்லை யாரேனும் மந்திரம் போட்டு அவளை தூங்கும்படி பண்ணிவிட்டார்களா, எழுந்திருக்க மாட்டேங்கிறாளே, அவள் எழுந்து வர வேண்டாமா, எங்களோட சேர்ந்து அவளும் வந்து மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று என்று பல நாமங்களை சொல்லி பாட வேண்டாமா, இப்படி வரமாட்டேங்கிறாளே, என் அவளையும் எழுப்ப வேண்டும், எழுப்பி எங்களோட அனுப்பு அப்படின்னு அந்த மாமி கிட்ட சொல்கிற மாதிரியான பாசுரத்தை ஆண்டாள் அமைச்சிருக்கா. மாமாயன் மாதவன் வைகுந்தன்னு மூணு நாமங்களை சொல்கிறா. என்று என்று அப்படின்னா என்ன? மாமாயன் அப்படின்னு ஆயிரம் வாட்டி சொல்லணும். மாமாயன்கிற அந்த நாமத்தோட சிறப்புக்கு ஒரு ஆயிரம் நாமங்கள், மாதவன்கிற அந்த நாமத்தோட சிறப்பிற்கு அந்த குணங்களுக்காக ஆயிரம் நாமங்கள், வைகுந்தன் என்ற அந்த ஒரு நாமத்தின் குணங்களுக்காக இன்னும் ஒரு ஆயிரம் நாமங்களாம். இப்படி ஆயிரம் ஆயிரமான நாமங்களை கொண்டு அவனை பாட வேண்டாமா? மாமாயன் என்பதால் பெருமானின் எளிமையையும் வைகுந்தன் என்பதால் பெருமானின் மேன்மையையும் விளக்குகிறாள் ஆண்டாள். ஆனால் இந்த மாமாயன் அவன் மாமாயனாகவும் வைகுந்தனாகவும் இருப்பது நடுவில் உள்ள ஸ்ரீயப்பதித்வம், அதாவது மாதவனாக உள்ளபடியால் தான், பிராட்டி சம்பந்தம் இருப்பதால் தான் அவன் எளிமையாக மாமாயனாகவும் இருக்கிறான், மேன்மை பொருந்திய வைகுந்தனாகவும் இருக்கிறான் என்று ஆண்டாள் கூறுகிறாள் இந்த பாசுரத்தில். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமி அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமா பெருந்துயில் மந்திர பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நாவின்றேலோரெம் பாவாய்.